சமீபத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுறேன்னு சொன்ன காளியம்மாள் அவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களா? திடீர்னு செல்போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க. வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகி இருக்காங்க. எளிமையான முகம், நகைச்சுவை கலந்த பேச்சுன்னு அரசியல் மட்டத்துல நன்கு அறியப்பட்டவங்க தான் காளியம்மாள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போவதா கொஞ்ச நாளாவே இவங்களை பத்தி பரவலா செய்திகள் போயிட்டு இருந்துச்சு. இதோ அதோன்னு சொல்லி எத்தனையோ செய்திகளை பரப்பி விட்டாங்க. இப்ப அவங்களுடைய விலகல் விவகாரம் இழுபறியா இருந்துகிட்டு இருந்த நிலையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதா அறிவிச்சிருக்காங்க. அவங்களே இந்த விவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாங்க. அதாவது இது அரசியல் வட்டாரத்துல பேச பொருளா மாறி இருக்கு. நிறைய பேர் வந்து அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சி எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுடைய செல்போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதனால அவங்க அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அவங்க DMKல சேர போறாங்களா, TVKல சேர போறாங்களான்னு சமூக வலைதளங்கள் முழுக்கவே பரபரப்பான பேச்சுகள். இது மட்டும் இல்லாம அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாகப்பட்டினத்துல காளியம்மாள் அவங்க வசிச்சிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில போட்டியிட்டப்ப தனித்திறன் பிரச்சாரத்தால் எல்லோர் மத்தியிலும் அவங்களுக்கு கவனம் பெற்றிருந்துச்சு. அப்புறம் சீமான் அவர் கூட ஏற்பட்ட கருத்து முரணால் அமைதி ஆயிட்டாங்க. இப்படியான சூழல்ல காளியம்மாள் தவெகவில இணைய போவதா சொல்லியிருக்காங்க. ஆனா எதையுமே வெளிப்படையா அவங்க வாய் திறந்து சொல்லல. அமைச்சர் அன்பில் மகேஷ் நாகை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா அதிருப்தியில இருக்க காளியம்மாள திமுகவுக்கு இழுக்க தூண்டிலெல்லாம் வீசியிருக்காங்க. இது தொடர்பா ராஜீவ்காந்தி அவங்க வழியா காளியம்மாள் அவர்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த நிலையில 2 வாரங்களுக்கு முன்னாடி நாகையில அமைச்சர் அன்பில் மகேஷ் அவங்களும் ராஜீவ்காந்தி அவங்களும் காளியம்மாள் உள்ளிட்டோர் சந்திச்செல்லாம் பேசிக்கிட்டாங்கன்னு தகவல் எல்லாம் வந்து வெளியாச்சு. இதை காளியம்மாள் அவங்களும் வந்து மறுக்கவே இல்லை. அப்புறம் தாவேக்காவிலையும் அழைப்பு வந்திருக்கு, பனையூரெல்லாம் போயிருக்காங்க, பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா DMKல எந்த முடிவையும் சொல்லாம இவங்க வந்து இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்காங்க. பேச்சுவார்த்தையில ஏதாவது உடன்பட்டு இருந்தா அவங்க DMKல சேர்ந்திருப்பாங்க. ஆனா நாம் தமிழர்ல இருந்தப்ப DMKவை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காங்க. இதனால கடைசியா அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா இப்ப எல்லாருமே இந்த கேள்வியை கேட்பாங்கன்னு சொல்லிதான் அவங்களுடைய செல்போன் கூட சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.